ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா ஒரு டூ டேஸ் எடுத்தது, Monday and Tuesday. So Monday and Tuesday நல்லா சென்னையில் வந்து மழை இருந்தது. இன்றைக்கி இந்த வீடியோ அப்லோட் பண்ணும்போது வென்ஸ்டே நல்ல வெயில் அடிக்குது. இது வந்து மண்டே எடுத்த வீடியோ. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னாக்கா நான் சாட்டர்டே சண்டே பெங்களூருக்கு வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தேன். ஸோ அதுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம ட்ரெஸ்ஸஸ்லாம் எடுத்து வைப்போம் இல்லையா? அப்போ வந்து ஓகே வார்ட்ரோபை திறந்து ட்ரெஸ்லாம் எடுத்து வைக்கும்போது ஓகே பழைய ட்ரெஸ் இருக்குது, எப்படி இருக்குது பார்க்கலான்னு போட்டு பார்க்கும்போது ஆக்சுவலி எனக்கு ரொம்ப சர்ப்ரைஸ்டு. என்னால் டைட்டாக இருந்த ட்ரெஸ்ஸு போட முடியாதுன்னு இருந்த ட்ரெஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா லூஸாகவே இருந்தது. ஸோ அதுவே எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாச்சு. அன்றைக்கி என்ன பண்ண, ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி எல்லா வார்ட்ரோப்லேருந்து எல்லா ட்ரெஸ்ஸையும் எடுத்து ஒன்று ஒன்றா போட்டு பார்த்து, ஸோ அதுவே எனக்கு வந்து என்னாச்சு, டைம் ஆகிடுது. ட்ரெஸ்ஸு எடுத்து வைக்கிறதுக்கும் டைம் ஆச்சு. இது ரொம்ப ஹாப்பியாகிடுது. ஆஹா நமக்கு வந்து இன்ச்செலாம் குறைஞ்சிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வார்ட்ரோப்பை வந்து அப்படியே எல்லாத்தையும் ட்ரெஸ்லாம் அமுக்கி வச்சுட்டு ஊருக்கு போயிட்டு வந்தாச்சு. பட் மைண்டில் இருந்துகிட்டே இருந்தது, ஐயோ வார்ட்ரோப் இவ்வளோ அசிங்கமாக இருக்கே, அதே போல் நமக்கு வந்து என்ன ட்ரெஸ் எல்லாமே நம்ம எடுத்து வச்சுருக்கோம், பட் எல்லாத்தையும் நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அது வேறு மைண்டில் இருந்தது. ஸோ என்ன பண்ணேனாக்கா மண்டே வந்து பெங்களூர்லேருந்து சண்டே நைட்டு வந்தோம். ஸோ மண்டே வந்து ஆஸ் யூஷுவல் ஜிம்க்கு போயிட்டேன். ஏன்னா இது இன்னுமே எனக்கு மோட்டிவேட் ஆகிடுது. என்ன மழை இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம ஜர்க்கினாவது போட்டுட்டு போயிடலான்னு சொல்லிட்டு மண்டே ஜிம் போயிட்டு அம்மா வீட்டிலேருந்து சமைச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஏன்னா அம்மாவுக்கு உடம்பு முடியலங்கிறதுனால அங்கே தான் ஸ்டே பண்ணியிருக்கேன். ஸோ கொஞ்சமாக எனக்கு என்ன தேவையோ அது மட்டும் நான் பண்ணி அங்கேருந்து கொண்டு வந்து டயட் ஃபுட்டு தான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ப பயத்தம்பருப்பும் மில்லட்டும் போட்டு கிச்சடி மாதிரி பண்ணியிருந்தேன். வெள்ளரிக்காவும் அந்த தயிர் வச்சு சாப்பிட்டாச்சு. ஸோ மார்னிங் வந்து வீட்டில் தான் இருந்தேன். ஜிம் போயிட்டு வந்துட்டு சரி வார்ட்ரோபை க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு துணி எல்லாமே அன்றைக்கி வந்து அப்பப்படியே வச்சுட்டு நான் போயிருந்தேன். ஸோ இந்த மாதிரி தான் இருந்தது என்னோடய வார்ட்ரோப். பார்க்குறதுக்கே அவ்வளோ கன்றாவியாக இருந்தது. ஐயோ எப் தலை சுற்றி போச்சு, இது எப்படா நம்ம க்ளீன் பண்ணுவோம் அப்படின்னு. பட் எனக்கு இதை க்ளீன் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட டூ டேஸ் எனக்கு ஆச்சு. என்னென்னாக்கா ஒவ்வொரு ட்ரெஸ்ஸாக எடுத்துகிட்டு எது டைட்டாக இருக்குது, எது இப்போ போட முடியும், இன்னும் கொஞ்சம் வந்து டைட்டாக இருக்கிற ட்ரெஸ்லாம் வந்து அதெல்லாம் தனியாக எடுத்து வச்சாச்சு. ஸோ அதெல்லாம் வந்து எப்படி இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு மேலாகும் அதெல்லாம் போடுறதுக்கு. ஸோ அந்த ட்ரெஸ் எல்லாமே வந்து தனியாக எடுத்து வச்சாச்சு. ஸோ ஒவ்வொரு ட்ரெஸ்ஸையாக எடுத்து எடுத்து போட்டு பார்த்து அதுக்கப்புறம் எது வந்து ஃபிட்டாக இருக்குன்னு பார்த்து எல்லாத்தையும் நீட்டாக மடித்து வைக்கிறதுக்கே பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு அந்த மூணு கபோர்டு அரேஞ்ச் பண்ணுறது, மூணுலேருந்து நாலு கபோர்டு அரேஞ்ச் பண்ணுறதுக்கே டூ டேஸ் ஆச்சு. ஏன்னா எனக்கு டைம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆஃப்டர்நூன் வந்து ஒரு டூ ஓ கிளாக்லேருந்து ஃபைவ் வரைக்கும் தான் எனக்கு வந்து டைம். ஸோ அதுக்குள்ளே தான் எனக்கு வந்து பண்ண முடியும். ஏன்னா மார்னிங் வந்து அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் ஜிம் போயிட்டு வந்து வேலை பண்ணணும் அப்படின்னா எனக்கு சுத்தமாக டைம் இல்லை. ஸோ அந்த இருக்கிற டைமில் பண்ணுறதுக்கு எனக்கு வந்து டூ டேஸ் ஆச்சு. ஸோ இதில் என்னன்னாக்கா நமக்கு செல்ஃப் மோட்டிவேஷன் தான். இது வந்து இன்னும் திரும்ப ஆக்சுவலி பார்த்துட்டு சொல்லுவாங்க. இப்போ எனக்கு தீபாவளி சாரீலாம் கட்டியிருக்கும் போது என்னோடய கோ சிஸ்டர் பார்த்துட்டு சொன்னான், இந்த மாதிரி நல்லா குறைஞ்சிருக்கு பிரியா உனக்கு வெயிட்டு அப்படின்னா, அது நமக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி சொல்லும் போதே நமக்கு வந்து ஒரு ஹாப்பியாக இருக்கும். அப்போ வந்து நமக்கு ஈவன் எனக்கு ப்ளவுஸே வந்து லூஸாக, நான் கிட்டத்தட்ட ஒரு இருபது நாளுக்கு முன்னாடியே ப்ளவுஸ் தைச்சி வச்சிட்டேன். பட் அது போடும்போது இப்போ போடும்போது பார்த்தீங்கன்னாக்கா தீபாவளி அப்போ எனக்கு லூஸாக இருந்தது. அதுவே எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. எப்பொழுதும் டைட்டாக போட்டுட்டு உட்காந்து பிரிச்சுட்டு இருப்போம். ஆனால் இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா லூஸாக இருக்கும்போது அதுவே எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ அதனால் வந்து ஸோ நம்ம எதுக்கு நான் சொல்கிறேன்னாக்கா ரெகுலராக இப்போ நம்ம வந்து அச்சீவ் பண்ணணும் அப்படின்னா முடியறதோ முடியலையோ ஏதோ ஒன்று வாரத்துக்கு அட்லீஸ்ட் மூணு நாலு நாள் நம்ம வந்து gym gym or any work out வீட்டில் பண்ணுறதா இருக்கட்டும், வாக்கிங் போகிறதா இருக்கட்டும், எது நம்ம பண்ணினாலும் அந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டண்ட்டாக பண்ணினா டெஃபினட்டாக வந்து வெயிட் வந்து குறையுங்க. இது வந்து நான் பர்சனலாக நான் வந்து ஃபீல் பண்ணது. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு ஃபோர் இயர்ஸ் பேக் வந்து நல்லா வெயிட் வந்து ரெடியூஸ் ஆகிருந்தேன், ஃபிஃப்டி எயிட்டில் இருந்தேன். இந்த ஃபோர் இயர்ஸில் வந்து கொஞ்சம் லெக் ப்ராப்ளம் இருந்தது, ஃப்ளாட் ஃபுட்டு ப்ராப்ளம் அதெல்லாம் இருந்தனால என்னால் ரெகுலராக ஒர்க் அவுட்டே பண்ண முடியல, ஈவன் நடக்கவே முடியாமல் இருந்தது. ஸோ அதுலேருந்து நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் ஆகி வந்து இப்போ தான் gym வந்து ரெகுலராக போகும்போது ஸ்டப்பன் ஃபேட் எனக்கு வந்து வாட்டர் கண்டென்ட் கிடையாது, ஸ்டப்பன் ஃபேட்டு. ஸோ அதை குறைக்கிறதுங்கிறது ரொம்பவே கஷ்டம். ஸோ நான் ரெகுலராக வந்து என்னையே செல்ஃப் மோட்டிவேட் பண்ணி பண்ணி இன்றைக்கி வந்து inches வந்து நல்லாவே எனக்கு வந்து குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்களும் வந்து இந்த மாதிரி வந்து வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னா ஹோப்பை விடவே விடாதீங்க, ட்ரை பண்ணிகிட்டே இருங்க. நம்மளோட நினச்சதை நம்ம அச்சீவ் பண்ணுற வரைக்கும் நம்ம வந்து விடவே கூடாது. வயசு வந்து இதுக்கெல்லாம் வந்து ஒரு பேரியரே கிடையாது, தடையே இல்லை. எந்த ஏஜில் வேணாலும் என்ன வேணாலும் நம்ம பண்ணலாம். ஸோ செல்ஃப் மோட்டிவேஷன் இருந்து நீங்கள் பண்ணினீங்க அப்படின்னா டெஃபினட்டாக உங்களால் வந்து அச்சீவ் பண்ண முடியும். ஸோ என்னோடய டார்கெட் வந்து நல்லா இன்னும் ஸ்லிம்மாக ஆகணும் அப்படிங்கிறது தான். அது ஸ்லிம் ஆகிறது இல்லாமல் நல்லா ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த டூ டேஸ் பண்ணினதில் வந்து வாட்டரை வந்து நல்லா க்ளீன் பண்ணி அடுக்கி வச்சாச்சு. ஸோ இந்த மாதிரி நீங்களும் வந்து செல்ஃப் மோட்டிவேட் பண்ணி ஜிம்முக்கோ வாக்கிங்கோ போய் நம்ம உடம்ப நம்ம தான் பார்த்துக்கணும். மற்றவங்க சொல்லணும் அப்படிங்கிறத எதிர்பார்க்காதீங்க. நம்ம உடம்ப நம்ம பார்த்துக்கணும் அப்படிங்கிறத மட்டும் நம்ம நினச்சிட்டு செல்ஃப் லவ் நமக்கு ரொம்ப முக்கியம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கனாக்கா டெஃபினட்டாக வந்து நம்மளால் எல்லாமே வந்து அச்சீவ் பண்ண முடியும். ஸோ இந்த வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து கொஞ்சமாவது ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா நான் இந்த என்ன மழை பெஞ்ச டியூஸ்டேலாம் சரியான மழை, அந்த மழையிலையுமே நான் வந்து gym போயிட்டு வந்தேன். ஏன்னா இது எனக்கு செல்ஃப் மோட்டிவேட்டடாக இருந்தது, ஆஹா நம்ம குறைஞ்சிருக்கு போகணும், ஸ்டாப் பண்ணக்கூடாது அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி வந்து நீங்களும் வந்து உங்களையே செல்ஃப் மோட்டிவேட் பண்ணி ஏதாவது ஒரு ஒர்க் அவுட்டோ ஏதாவது ஒன்று பண்ணி நம்ம உடம்ப வந்து நம்ம ஹெல்த்தியாக வச்சுக்கணும். நம்ம ஹெல்த்தியாக இருந்தால் நம்ம ஃபேமிலி, நம்ம சுற்றி இருக்கிறவங்க எல்லாரையும் நம்ம வந்து பார்த்துக்க முடியும். ஓகேவா? Okay, bye bye.